வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதி வந்து முத்துவேல்கிட்ட இருந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. சிவனாண்டிய முத்துவேலை தான் சாமி சிலையை வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம ராஜா மீனாட்சி லாட்ஜில் தான் இந்த வேலைப்பாடை நடத்துகிறாங்க அப்படின்னு வந்து கரெக்டாக கார்த்தி கண்டுபிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதோட அங்கே போக நேரம் பார்த்தா ஒரு ரெட் கலர் கார் நிற்கும். மாதிரி அங்கே போய் பார்த்தா ரூமில் அவங்க இல்லை, சிவனாண்டிய முத்துவேலும் அப்போ இப்போ தான் எஸ்கேப் ஆகியிருக்காங்க அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரெட் கலர் காரு இப்போ இல்லை, நம்ம போக நேரம் இருந்து வர நேரம் இல்லை. அப்போ அந்த காரில் தான் வந்து இது கடத்திட்டு போகிறாங்க சிலையை அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. எப்போ என்ன பண்ணலாம், அந்த கார் நம்பரை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு வந்து கேமராவில், நம்ம லாட்ஜில் உள்ள கேமராவில் சிசிடி ஃபுட்டேஜில் அந்த கார் நம்பரை நோட் பண்ணாங்க கார்த்தி. அதோட வந்து செக் போஸ்ட்ல எல்லாம் சொல்லிடுறாங்க, ஒரு சிலையை அந்த ரெட் கலர் காரில் வந்து கடத்திட்டு வராங்க, கார் நம்பர் இது அப்படின்னு வந்து போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதுங்க மடக்கி குருமூர்த்தியை பிடிக்கிறாங்க. இந்த சைடு சிவனாண்டியையும் முத்துவேலையும் பிடிச்சி கட்டி வச்சு தோலை உரிச்சி உண்மையை கக்க வைக்கிறாங்க. அப்போதான் குருமூர்த்தி கிட்ட சிலையை விற்கணும். அந்த சிலையை குருமூர்த்தி வந்து பஞ்சாயத்தில் கொண்டு குருமூர்த்தியோட கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. நம்ம ராஜா நெத்தி அடி கொடுத்துட்டாங்க சிவனாண்டிக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம லாட்ஜிக்கு போகிறதுக்குள்ளே வந்து நம்ம சிவனாண்டிய முத்துவேலும் வந்து ஃபோன் போட்டு நம்ம சந்திரா சொல்லிடுறாங்க. அப்போ இது ரேவதியோட வேலையாக தான் இருக்கும், அவள் தான் என் ஃபோனை போட்டு பேசுகிறான், அநேகமாக அந்த டிரைவர் பையன் லாட்ஜிக்கு தான் வந்துட்டு இருப்பான், எஸ்கேப் ஆகுங்க அப்படின்னு வந்து நெய்னைக்கு பார்க்க நேரமே லாட்ஜில் அவர் ராஜாவை காரை வந்து பார்க் பண்ணதை பாத்துறாப்புல சிவனாண்டிய முத்துவேலும் அவன் வந்துட்டான் அந்த டிரைவர் பையன், இப்போவே குருமூர்த்தி நீ எஸ்கேப் ஆகு அப்படின்னு வந்து சிலையை ஒரு கோணி பையில சாக்கு முட்டையில கெட்டி காரில் ஏற்றி அனுப்பிக்கிட்டு நம்ம சிவனாண்டிய முத்துவேலாம் படக்கு படக்குன்னு ஓடுறாங்கங்க. நம்ம ராஜாவோ மயில் வாகனம் ஐயையோ இவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க போல இருக்கு, இப்போதான் நம்ம வர நியூஸை சந்திரா சொல்லியிருப்பா, அதனால தான் ஓடுறானுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல இனி எப்படிடா மடக்கி பிடிக்க போகிறோம் அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் நம்ம கார்த்தியோட பிரெயின் தாங்க பிரெயின். அவர் சொல்கிறாரு, இந்த லாட்ஜில் உள்ள கேமரா சிசிடி ஃபுட்டேஜை பார்த்தா போதும் அந்த கார் நம்பரை நோட் பண்ணிடலாம். ரெட் கலர் காரு நம்ம போன நேரம் இருந்துச்சு மேலே, இப்போ கீழே இறங்கி பார்த்தா இல்லை அப்படின்னா அநேகமாக அந்த காரில் தான் போயிருந்து சிலையை கடத்திட்டு போயிருப்பாங்க, அந்த கார் நம்பரை எடுத்தாலே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அந்த அங்கே லாட்ஜில் உள்ள சிசிடி ஃபுட்டேஜ் வந்து கேட்குறாங்க அங்கே ரூமில். அது அவங்க சரி இதை பார்க்கலாம் அப்படின்னு வந்து காட்டுறாங்க. காட்டி அந்த ரெட் கலர் கார் நம்பரை எடுத்துறாங்க. அதோட போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த காரில் வந்து சிலையை கடத்திட்டு வராங்க, சாமி சிலையை அப்படின்னு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துறாங்க. எல்லா இடமும் போலீஸ் நிற்குது. குருமூர்த்திக்கு நம்ம வசமாக சிக்கிட்டோம், இந்த ராஜானி சொன்னாங்களே அவர் தான் நம்மளுக்கு ஆப்பு வச்சிருக்காவ, வந்து கண்டுபிடிச்சிருவாவ அப்படின்னு வந்து பயப்படுறாரு. அந்த நேரம் தான் செக் போஸ்டில் மாட்டிக்கிட்டாங்க. நம்ம இருக்க ராஜாவுக்கு தகவல் கொடுக்காங்க, நீங்கள் சொன்ன மாதிரி காரை மடக்கிட்டோம் சார் அப்படின்னு சொல்ல நேரம் அந்த காரில் சிலை இருக்குது, சாமி சிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மடக்கி பிடிச்சி வச்சுக்கிட்டு இங்கே வாங்க, இங்கே தான் நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து போலீஸ் சொல்ல நேரம் நம்ம ராஜாவும் போகிறாங்க. உடனே வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. எப்படிடா நீ வந்து இந்த சிலையை வாங்குவ அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நான் சிவனாண்டிய முத்துவேலன் தான் இந்த சிலையை விலைக்கு தந்தாங்க, 10 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதோட வந்து அப்படியே வந்து நீ இப்போ பஞ்சாயத்து கூட்டத்துக்கு இந்த சிலையை கொண்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம மயிலும் கார்த்தியும் சேர்ந்து இப்படியே விடக்கூடாது, சிவனாண்டிய முத்துவேலன் இருக்க இடத்துல போய் அவனை நோண்டி நொங்கு எடுத்து தோலை வந்து உரிச்சிட வேண்டியதா அப்படின்னு வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. சிவனாண்டிய முத்துவேலன் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, இது நாங்கள் என்ன பண்ணோம், எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்க அப்படின்னு வந்து சிவனாண்டி கேட்குறாரு. உனக்கு தெரியாது, அந்த சிலையை நீ தானே குருமூர்த்திகிட்ட வித்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன குருமூர்த்தியா மோன, இவன் எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் வந்திருக்கான் இந்த டிரைவர் பையன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுல இருந்து தப்பே முடியாது. இப்போ குருமூர்த்தி போலீஸ் கஸ்டடியில் சிக்கியாச்சு, சிலை மாட்டியாச்சு, நீங்கள் தான் வந்து வித்துருக்கீங்க, இதை பஞ்சாயத்து கூட்டத்தில் வந்து சொல்லுங்க, ஊர் மக்கள் முன்னாடி எங்கள் அத்தைக்கு மானத்தை வாங்கினேல குழிக்குள்ளே இறங்கணும்னு எல்லாம் சொன்னீங்களா, இப்போ வந்து உண்மையை ஒத்துக்கிடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல பலார் பலார்னு அஞ்சாறு போடுறாங்க. கெட்டி வச்சு தோலை உரிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இனி எங்கள் அத்தை சைடோ யார் சைடோ நீங்கள் தலை காட்டக்கூடாது அப்படின்னு வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அதோட பஞ்சாயத்துக்கு தர தர தரன்னு இழுத்து தோலை தொங்க போட்டு கொண்டு வராங்க. நம்ம சிவனாண்டிய முத்துவேலையும் பார்க்க செமையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோம்னா பஞ்சாயத்து கூடுது. நம்ம தீபாவதியும் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வராங்க. அப்பதான் குருமூர்த்தி அந்த சிலையோடி கொண்டு வர வைக்கிறாங்க. குருமூர்த்தி அந்த சிலையை வந்து அப்படியே தூக்கி வந்து இந்தாங்க உங்க கோயிலோட சிலை, இதை வந்து சிவனாண்டிய முத்துவேலன் தான் வந்து என்கிட்ட திருடி வித்தது, 10 லட்ச ரூபாய்க்கு எனக்கு வித்தாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் செம்மையா வந்து ஊர் மக்கள் என்னையா சிவனாண்டி நீ திருடிக்கிட்டு சாமுண்டேஸ்வரி அம்மா மேல வந்து பழி போட்டதங்கானாது, நீ வீட்டில் போய் வந்து செக் பண்ணி அவங்கள என்ன மாதிரி குண்டுக்குள்ள இறக்கி அவங்கள வந்து மூடணும் அப்படின்னு எல்லாம் சொன்னியே, இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கே இப்போ நினைச்சு பார்க்கறதுக்கே வந்து கூசுவு, உன் பேச்சை கேட்டுட்டு நாங்களும் உன் எடுப்புக்கு ஆடிட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு, அம்மா சாமுண்டீஸ்வரி அம்மா நீங்க இந்த ஊருக்கு எவ்வளோ நன்மை செய்திருக்கீங்க, அதெல்லாம் தெரியாம நாங்க இந்த பேச்சை கேட்டே நடந்துக்கிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இப்ப சொல்லுறேன், கும்பாபிஷேகம் நடக்காதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, இப்ப வாக்கு கொடுக்கேன், நல்லபடியா கும்பாபிஷேகம் நடக்கும், அதுவும் என் கணவர் கையால இந்த கும்பாபிஷேகம் நடக்கும், நானும் வருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க. இதை பார்த்து சந்திரா ஆடி போறாங்க. என்ன அக்கா கும்பாபிஷேகம் நடத்த விடாம ஆக்கணும், சிலையை திருடணும், அக்கா மேல பழிய போடணும் அப்படின்னு எல்லாம் நினைச்சோம், ஆனா எல்லாம் மாட்டி இப்ப சொதப்பி என் கணவர் மேல பழி வந்து உளுந்துட்டு அவர் தான் திருடுனது, அவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க பாவிங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதிகாரிக வந்து அவனை பிடிச்சி ஜெயிலுக்கு சிவனாண்டியும் முத்துவேலையும் வெளுத்தெடுத்து குருமூர்த்தியோட கொண்டு போறாங்க. அதே நேரம் நம்ம ராஜா அவருக்கு கையால அந்த சிலையை அப்படியே கொண்டு வந்து கோயில்ல கொண்டு வைக்கிறாங்க. நம்ம தீபாவதி பாக்குறாங்க, இப்படி ஒரு மாப்பிள்ளை சாமுண்டேஸ்வரிக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எவ்வளோ பெரிய பிரச்சனையும் அசால்ட்டா வந்து சால்வ் பண்ணி வந்து சாமுண்டேஸ்வரியை காப்பாத்திருக்காருன்னா வேற யாரும் வெளியே அவரை சாமுண்டேஸ்வரியை கொண்டு வர முடியாத கூடிய சிக்கல், அந்த சிக்கல்ல இருந்து மீட்டு வந்திருக்காருன்னா ரொம்பவே சாமுண்டேஸ்வரிக்கு மாப்பிள்ளையால சாமுண்டேஸ்வரிக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க தீபாவதி. இது வந்து ராஜ சேதுபதியோட பேரனா இருந்தாலும் இவரால என்னைக்குமே சாமுண்டேஸ்வரிக்கு நன்மை தான், இவர் ஒரு பலம், சாமுண்டேஸ்வரிக்கு ஆணி வேறே இவர் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, சாமுண்டேஸ்வரி என்ன ஒரு நாள் தான் இருக்கு, எப்படியாவது ராஜ சேதுபதியோட பேரன் தான் இவன் அப்படின்னு வந்து நிரூபிக்கக்கூடிய கட்டாயத்துல இருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தீபாவதி இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம ராஜா வந்து சிலையை கொண்டு வச்சு அங்க பூஜை எல்லாம் பண்ணுறாங்க. அதோட வந்து நாளைக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கும்பாபிஷேக களை கட்ட போது நம்ம ராஜா நினைக்கிறாங்க, கண்டிப்பா கும்பாபிஷேகம் எங்க மாமா கையால முடிஞ்ச அடுத்த செகண்டே எங்க அத்தை கிட்ட உண்மையை சொல்லிடுவேன், நான் தான் ராஜ சேதுபதியோட பேரே அப்படின்னு சொல்லணும். அவங்க வந்து ஏத்தாங்கன்னா ஏத்துக்கிடட்டும், இல்லாட்டினாலும் எனக்கு பரவாயில்ல, இவ்வளவு நாள் வந்து நான் மறைச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து நினைக்கிறாங்கங்க. நம்ம சந்திரகலா வந்து எப்படி பார்த்தாலும் சாமுண்டேஸ்வரி கிட்ட இந்த மாப்பிள்ளை டிரைவர் மாப்பிள்ளையை நிரூபிக்க முடியல, எல்லாத்துலேயும் நம்ம சொதப்பி நம்ம திட்டம் எல்லாம் வேஸ்ட் ஆவிட்டு இனி கும்பாபிஷேகத்தால யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது அப்படின்னு போய் அரண்டு போய் நிக்கிறாங்கங்க சந்திரகலா. வணக்கம்.